செய்திகள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி தமிழ்நாட்டிற்கு வருகை தர உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது ஊரக பகுதிகளில் ஐநூறு கோடி ரூபாயில் நூறு உயர்மட்ட பாலங்கள் கட்ட தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் நானூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி ஆறுநூற்றி எண்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனையடுத்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை பதினோரு சதவீதம் குறைந்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது மெட்ரோ ரயில் நிலையங்களில் புகையிலை பொருட்களை பயன்படுத்தினால் அபராதம் விதிக்கப்படும் என்று மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக இரண்டு கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பாரா பேட்மிண்டன் மைதானம் அமைக்கப்பட்டு வருகிறது இதனை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரில் ஆய்வு மேற்கொண்டார் இலங்கை கடற்படையினால் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் சென்னை ரயில்வே கோட்டத்தின் புதிய மேலாளராக சைலேந்திர சிங் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்துர் தொடர்பாக நாடாளுமன்ற இரு அவைகளிலும் பதினாறு மணி நேர சிறப்பு விவாதம் நடத்தப்பட்டது தமிழகத்தில் அரசு பாடத்திட்டத்தின் கீழ் பயிலும் பள்ளி மாணவர்களுக்கான காலாண்டு மற்றும் அரையாண்டு தேர்வு அட்டவணைகள் வெளியிடப்பட்டுள்ளது தாவேக்காவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று சென்னை பனையூரில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்று காலை நடைபெற உள்ளது மேலும் தாவேக்காவின் உறுப்பினர் சேர்க்கைக்கான பிரத்யோக செயலி இன்று அறிமுகம் செய்யப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ மற்றும் நாசா இணைந்து உருவாக்கிய நிசார் செயற்கைக்கோளை ஏவுவதற்காக ஜிஎஸ்எல்வி எஃப் சிக்ஸ்டீன் ரக ராக்கெட் இன்று விண்ணில் செலுத்தப்பட உள்ளது உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் மூலம் இதுவரை பெறப்பட்ட பனிரெண்டு லட்சம் மனுக்களில் ஐந்து லட்சம் பேர் மகளிர் தொகை கோரி மனு அளித்துள்ளனர் என்று தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது ஆபரேஷன் சிந்துர் எதிர்காலத்திலும் தொடரும் என்று மக்களவையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழக அரசின் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் மக்களுக்கு இலவச முழு உடல் பரிசோதனை வழங்கப்படவுள்ளது உள்ளது மேலும் இத்திட்டம் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி தொடங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது கிராமப்பகுதிகளில் தொழில் செய்பவர்களுக்கு லைசென்ஸ் கட்டாயம் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது மருத்துவ படிப்பில் காலியாக உள்ள இடங்களை நிரப்ப மாநில அரசிற்கு அனுமதி வேண்டும் என்று தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் மூலம் இதுவரை பனிரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் மனுக்கள் பெறப்பட்டுள்ளது என்று தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் பக்தர்களின் வசதிக்காக அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் அமையும் பக்தர்கள் தங்கும் விடுதிக்கான இடத்தை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் ஆய்வு செய்தார் முக்கொம்பிற்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கன தண்ணீர் வந்துள்ளது இதனையடுத்து கொள்ளிடத்தில் தொண்ணூற்றி எட்டு ஆயிரம் நீர் திறக்கப்பட்டுள்ளது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் கேஸ் டேங்கர் லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தம் கேஸ் சிலிண்டர் லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் தெரிவித்துள்ளார் தூத்துக்குடியில் மூவாயிரம் ஏக்கரில் கப்பல் கட்டும் தளம் அமைக்க ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளது தமிழ்நாடு முழுவதும் ஐநூறு இடங்களில் சார்ஜிங் நிலையங்கள் அமைக்க பசுமை எரிசக்தி நிறுவனம் ஏற்பாடு செய்துள்ளது பகுதியில் தொழில் செய்பவர்கள் உரிமம் பெறுவது கட்டாயம் என்று தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது கொடுங்கையூர் குப்பை கிடங்கில் கடந்த எட்டு மாதங்களில் பயோ மைனிங் முறையில் பதினைந்து லட்சம் டன் குப்பை கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக மாநகராட்சி தெரிவித்துள்ளது ஈரோட்டில் துப்பு சுல்தான் காலத்து செப்புப்பட்டையும் கிடைத்துள்ளது கச்சத்தீவு அருகே கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ஐந்து மீனவர்களை விசப்படகுடன் படை சிறைபிடித்தது தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதி வழங்காத ஒன்றிய அரசிற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார் ஆம்பூர் அடுத்த மலையாம்பட்டியில் ஐநூறு ஆண்டுகள் பழமையான நடுகற்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது அமைச்சர் சேகர்பாபு அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்து சமய அநிலையத்துறை திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்த சீராய்வுக் கூட்டம் நடைபெற்றது தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு துணைத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணாக்கர்கள் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் இளநிலை பட்டப்படிப்பில் சேர விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது மகளிர் உலக செஸ் கோப்பையை வென்ற திவ்யா தேஸ்முகி அவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் முப்பதாயிரம் கோடியில் தமிழ்நாட்டில் ஆப்பிள் நிறுவனத்திற்கான மின்னணு உதிரிப்பாக தொழிற்சாலைகளை தொடங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த மேல்மலையனூர் அங்காளம்மன் சுவாமிக்கு ஆடிபுரம் திருவிழாவை முன்னிட்டு இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் கண்ணாடி வலையர்களில் அம்மனுக்கு அலங்காரம் செய்யப்பட்டது சங்கரன் கோவில் சங்கரநாராயண சுவாமி கோவிலில் ஆடித்தவசு விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது காலம் தோறும் கம்யூனிஸ்டுகள் நூலை எழுதியுள்ள கவிஞர் ஜீவபாரதியவர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார் நீலகிரியில் பெய்து வரும் தொடர் மழையால் ஊட்டி அணைகளில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது புதுச்சேரியில் எட்நூறு சதுர அடியில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு இலவச மனைப்பட்டாவை முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வழங்கினார் சுழற்சி பொருளாதாரத்தை ஊக்குவிக்க இணையவழி கழிவு பரிமாற்ற மையத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மாமல்லபுரம் கடல் பகுதியில் ஆசிய அலைச்சறுக்கு போட்டிக்கான முதல்கட்ட பயிற்சிகள் துவங்கியது ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் கனடியிலிருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கனடியாக அதிகரித்துள்ளது தமிழ்நாட்டில் அகழாய்வு பணிக்காக நிதி குறைக்கப்பட்டதற்கு மதுரை மார்க்சிஸ்ட் எம்பி வெங்கடேசன் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார் இருபத்தி ரெண்டு செவிலியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறந்த செவிலியர்கள் வாழ்நாள் சாதனையாளர் விருதுகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிக்கு இணையதளம் மூலமாக பதிவுகள் நடைபெற்று வருகின்றன மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையில் முதல்வரின் நான்கு அறிவிப்புகளை செயல்படுத்த தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டம் இரண்டு நாட்களில் மூன்று அடி உயர்ந்துள்ளது தமிழ்நாட்டிற்கு ஒன்றிய அரசு கல்வி நிதி தர வேண்டும் என்று அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வில் கூடுதல் காலி பணியிடங்களுக்கான சான்று சரிபார்ப்பு கலந்தாய்வு நேற்று தொடங்கியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் முதல் காலாண்டில் தமிழ்நாடு அரசின் சொந்த வரி வருவாய் பதினான்கு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கான கலை திருவிழா வருகின்ற ஆகஸ்ட் நான்காம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது இதற்கான வழிகாட்டு நெறிமுறை வெளியிடப்பட்டுள்ளது நாடு முழுவதும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பொது முன்பதிவு செய்யப்படாத ரயில் பெட்டிகளில் இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு கோடி பேர் பயணம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஊரக உள்ளாட்சிகளில் தொழில் உரிமம் வழங்குவது தொடர்பாக விதிகள் உருவாக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது தமிழகத்தில் ராஜராஜனுக்கும் ராஜேந்திர சோழன் அவர்களுக்கும் சிலை நிறுவப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்